Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோட நுரையீரல் தான். வாங்க இது எப்படி கிரேவி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டதில்லை அப்படின்னா ஒரு தடவையாவது சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலேயே அல்டிமேட்டாக இருக்கும். வாங்கிட்டு வந்தவொடனே நல்லா பெரிய பீஸாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு மண் பாத்திரத்தில் தான் எடுத்து செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து கடாயிலே கூட யூஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய், சோம்பு இது போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். மோஸ்ட்லி நான்வெஜ் செய்கிறோம் அப்படின்னா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து தனியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் கூட நல்லா மெலிசு மெலிசாக கட் பண்ணி ரெண்டாக போட்டு அதையும் வந்து எண்ணெயோடு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி பழம் வந்து நல்லா மெலிசு மெலிசாக கட் பண்ணி அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகி வரும். இந்த நுரையீரல் சாப்பிட்றதுக்கு நல்லா ஈரல் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ரசம் இல்லைன்னா பருப்பு ரசம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கூட இதை வச்சு சாப்பிடும்போது அப்படி இருக்கும் செம்ம டேஸ்ட்டாக. தக்காளி வெங்காயம் நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்கிற நுரையீரலையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணனால அந்த நீச்ச ஸ்மெல்லே வராது, நல்லாயிருக்கும். மசாலா என்னென்ன போடுறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், மட்டன் மசாலாவும் கரம் மசாலாவும் கடையில் வாங்கினது தான். அதையும் வந்து ஆட் பண்ணி நல்லா பரட்டி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வந்து அப்படியே எண்ணெயிலே வ பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக ஒரு அரை டம்ளருக்கும் கம்மியாக தண்ணி வந்து ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ரொம்ப நிறைய ஊற்றக்கூடாது, ரொம்ப தண்ணியாட்டம் ஆகிடும். கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா பரட்டி விட்டோம் அப்படின்னா நல்லா கிரேவி பதத்துக்கு சூப்பராக இருக்கும். நல்லா மசாலாலாம் வந்து கறிக்குள்ளே இறங்கியிருக்கும். இந்த டைமில் வந்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வைங்க. ரொம்ப ஸ்பீடில் வைக்கக்கூடாது, சிம்மில் சிம்மு இல்லாமல் லோலியும் இல்லாமல் மீடியமாக வச்சு குக் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக வெந்து வந்துடும். ஒரு டென் மினிட்ஸ்லேயே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அந்த தண்ணியெல்லாம் வற்றி சூப்பராக கிரேவி மாதிரி வந்துருச்சுன்ட்டு. ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் கறி வந்து நல்லா வெந்திருக்கும். இல்லை அப்படின்னா இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சோம் அப்படின்னா நல்லா வந்து வெந்து வந்துடும். எனக்கு வந்து இந்த டென் மினிட்ஸே ஓகேவாக இருந்துச்சு. ஒரு வேளை யாருக்காவது வேகலை அப்படின்னும் போது இந்த மாதிரி டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். காரம் அதிகமாக இருக்குது அப்படின்னா கூட லெமன் வந்து பாதி பிழிஞ்சு ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா வந்து காரம் வந்து ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றது அப்படின்னும் போது காரம் வந்து நம்ம கம்மியாக தான் சேர்க்கணும், அதுக்காக சொல்கிறேன். கடைசியாக இறக்க போகும்போது கொஞ்சமாக மிளகுத்தூளும் கொத்தமல்லி இலையும் போட்டு இறக்கி சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படி.